ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Kanguva இந்த படத்தை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பற்றி இந்த ப்ரொடியூசரு, டைரக்டர்லாம் கொடுத்த பில்டப்பை கொஞ்சம் பார்த்துருவோம். அவனா ஒரு படத்தை பற்றி யார் பேசணும் அப்படின்னா பார்வையாளர்கள் பேசணும், இல்லை ரசிகர்கள் பேசணும். இவங்க தான் பேசணும், நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு ப்ரொடியூசரு டைரக்டர்லாம் உட்காந்து பேசையிலே நமக்கு தெரிஞ்சு போகுது ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பில்டப், ஆன்னு வாயை பிளந்துக்கு பார்ப்பிய, ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு பார்ப்பிய, இது 1000 கோடி வசூல் பண்ணும், 5000 கோடி வசூல் பண்ணும், 1,00,000 கோடி வசூல் பண்ணும்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, அந்த பில்டப்லாம் சரியா இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். இதுக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று வந்துச்சு, இதே Suriya படம் தான், அஞ்சான். அஞ்சான் வரையில இதே மாதிரி தான் ஓவர் பில்டப் கொடுத்தாங்க. இந்த படம் வந்துச்சுன்னா பாருங்க, கமல் நடித்த நாயகனே மறக்கடிச்சிரும், தளபதியே மறக்கடிச்சிரும், பாஷாவே மறந்துடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேங்ஸ்டார் படம் இது. இந்த படம் கட்டாயம் வந்து பெரிய லெவலில் ஒரு இருக்கும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா படம் பெட்டிக்குள்ள சுருண்டு அந்த படத்தை நம்ம மறந்துட்டோம். அந்த படமும் இப்போ நம்மளை மறக்கடிச்சிருச்சு. அந்த மாதிரி படம் தான். அந்த மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து தான் இந்த படத்தை ஹைப்பை ஏற்றி கொண்டுட்டு போய் வந்து தேட்டரில் உட்கார வச்சாங்க. சரி, அதுக்கு மாதிரி இருக்கான்னு பார்த்தா இல்லை. கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் ஒரு பையனுக்கு வந்து Suriya ஒரு வாக்கு கொடுக்குறாரு. அந்த வாக்குலேருந்து அந்த இடத்துல தவறுகிறார். அந்த ஜென்மத்தில் வந்து அவன் இறந்து போயிடறான். சரி, மறு ஜென்மத்தில் 2 பேரும் பிறக்கிறாங்க. பிறந்தவொடனே இந்த ஜென்மத்திலேயாவது அவனை காப்பாத்தினாரா, அந்த வாக்கை காப்பாத்தினாரா அப்படிங்கிறது தான் கதை. இதைத்தான் வந்து போன ஜென்மம் இந்த ஜென்மம் 1070 கிபி 1070 ஆரம்பித்து 2024 முடிச்சு நீட்டி முளைக்கி சுற்றி சபா. சரி, ஏதோ ஒன்று சரி இது பண்ணியாச்சுன்னு வச்சுக்கோமே, பார்த்தாச்சு. ஆனால் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கானா இல்லை. ஆனால் படத்தில் வந்து இந்த ஆர்ட் டைரக்ஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு, ஒளிப்பதிவுலாம் நல்லா இருந்துச்சு. அந்த மியூசிக்கா சப்பா வெங்கல கடைக்குள்ள யானை பூந்த மாதிரி இருந்துச்சு. கல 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 கலன்னு ஒரே இறைச்சல். இதெல்லாம் நான் கொண்டு வந்து சரி நம்ம அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் சொன்னோம்னா இந்த படத்தில் வந்து 1,00,000 பேருடைய உழைப்பு இருக்குது, 10,000 பேருடைய உழைப்பு இருக்குது, லட்சம் பேருடைய உழைப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து சும்மா ஒரே ஒரு விமர்சனத்தில் காலி பண்ணிடுறிய அப்படின்னு ஒரு குரூப் வந்து பஞ்சாயத்துக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் காசை போட்டு படம் எடுக்கிறாங்க. இந்த மற்ற ஆளுகள்லாம் போயிட்டு சும்மா தேட்டரில் வந்து ஃப்ரீயாக பார்த்துட்டு வர மாதிரி. இவங்களுக்கும் இந்த 100 ரூபா 200 ரூபா கொடுத்து பார்க்குற பார்வையாளரும் அவங்களுடைய உழைப்பு இருக்குது. இந்த 100 MB, 500 MB, 1 GB இந்த மாதிரி எடுத்து டவுன்லோட் பண்ணுறவங்களுக்கும் காசு தான் கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. யாரும் சும்மா டவுன்லோட் பண்ணலை. ஆக எல்லாருமே காசு தான் போடுறாங்க. காசு தான். அந்த காசுக்கு ஒருத்தா இருந்தால் பேசுவாங்க, இல்லைன்னு சொன்னால் விமர்சனம் வைக்கத்தான் செய்வாங்க. உடனே வந்துட்டு அப்போ உங்களுக்கு படம் பார்க்க தெரியல, இது பார்க்க தெரியல, அதை பார்க்க தெரியல, இதெல்லாம் உழைப்பு தெரியல அப்படின்னா ஐயோ சரி விடுங்க. படம் மொத்தத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. Kanguva அப்படின்னா நெருப்புன்னு சொல்கிறாங்க. கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் இது. அதை தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.